பனைமரம் பற்றிய சில அரிய தகவல்கள். ஏன் வளர்ந்தாய் பனைமரமே? நான் வளர்ந்த காரணத்தை நாட்டாரே சொல்லுகிறேன். பரமுகம் இல்லாமல் பட்சமுடன் கேட்டிடுங்கள். படுக்கப்பாய் நானாவேன், பாய்முடைய தோப்பாவேன், வெட்ட நல்ல விறகாவேன், வீடு கட்ட வாரியாவேன், கட்ட நல்ல கயிறாவேன், கன்று கட்ட தும்பாவேன், வராவட்டை நானாவேன், வரிசல்களில் தானாவேன், பழக்க சுமை சால்களுக்கு பிரிமினையும் நானாவேன், நனைந்து வருபவர்களுக்கு சம்மங்குடை நானாவேன், பாலர் பெரியவருக்கு பதினிமிக நான் தருவேன், சிட்டெரும்புக்கோ தேனாக நான் தருவேன், சிட்டுக்குருவிக்கோ சிங்கார கூடாவேன், கைவினை தொழிலுக்கு என்னையே நான் தருவேன், சித்திரை கோடையிலே சிறந்த நல்ல நுங்காவேன், காளையர்க்கும் கன்னியர்க்கும் களைப்பு தீர்க்க விசிறியாவேன், ஓதுகின்ற பிள்ளைகளுக்கு ஓலை தடுக்காவேன், எழுதுகின்ற பிள்ளைகளுக்கோ எழுத்தாணி கூடாவேன், அரிசுவடி என்னாலே, வருக்கப்பாடம் என்னாலே, என் சுவடி என்னாலே, குழிமாற்றம் என்னாலே, வர்த்தகரும் செட்டியாரும் வழியறிவதும் என்னாலே, கணக்கர்களும் முதலிகளும் கணக்கறிவதும் என்னாலே, பலசரக்கு மண்டிகையில் பத்திரமாய் நான் இருப்பேன், பழங்கால பாட்டியின் பணப்பையும் நானாவேன், ஏரி கரைமேலே என்னாலும் வீற்றிருப்பேன், நான் தான் பனைமரம்.